India versus New Zealand second T twenty match என்னடா மேட்ச் சாமி, சும்மா வேற ரகமா இருந்தது. இசான் கிஷன் அண்ட் ஸ்கையோட ஆட்டம் சும்மா தாறுமாறு தக்காளி சோறு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ருத்ர தாண்டவம் ஆடினாங்க. சும்மா கொலை வெறியோட ரெண்டு பேரும் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. சும்மா மேட்ச் பாக்குறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு டெரிஃபிக்கா இருந்தது, வேற ரகமா இருந்தது. இன்னைக்கு வந்து மேட்சே சும்மா பசங்க என்ன பண்ணாங்கன்னு ஃபுல்லா பார்த்தா நண்பர்களே. இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து ராய்ப்பூர்ல செகண்ட் டி டுவெண்ட்டி மேட்ச்ல இந்தியா டாஸ் வின் பண்ணி நாங்க வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்றோம் அப்படின்னு சூர்யா வந்து ஒரு டிசிஷன் எடுத்தாரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருந்தது. Tim Seifert and Devon Conway batting பிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஓப்பனிங்ல அவங்க ரெண்டு பேரும் அடிச்சு அடியை பார்த்து எப்படி மிரண்டு போயிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அதிரடியை காமிச்சாங்க கான்வேயும் டிம் சைபர்ட்டும். வெறும் மூணு ஓவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரன். என்னையா இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் கம்பீரோட தங்க மகன் உள்ள என்ட்ரி கொடுத்தாரு. பிளஸ் உள்ள என்ட்ரி கொடுத்ததுமே டெவான் கான்வேயோட விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் வருண் சக்கரவர்த்தி அவரும் பாத்தீங்கன்னா டிம் சைபர்ட்டோட விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் கேம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவேல எந்த அளவுக்கு அவங்களோட ஸ்டார்டிங் இருந்ததோ பிளஸ் அதே அளவுக்கு அவங்க ரன் ரேட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. ரச்சின் ரவீந்திரா பிலிப்ஸ் அப்படின்ட்டு அதிரடி காமிக்க ஆரம்பிச்சாங்க. பிளஸ் அவங்களோட அதிரடி அப்படியே குறையாம அப்படியே போயிட்டே இருந்தது. பிளஸ் விக்கெட்டுகளும் விழுக ஆரம்பிச்சது. பிளஸ் என்னதான் வந்த பேட்டர்ஸ் எல்லாம் வந்து வந்த வேகத்துக்கு ஒரு மூணு பவுண்டரி ஒரு சிக்ஸ் அப்படின்ட்டு அதிரடி காமிச்சு அவங்களோட விக்கெட்டை இழந்தாலும் அந்த ரன் ரேட் குறையாம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா அண்ட் அவங்களோட மிச்சல் சாட்னர் ரெண்டு பேரும் ஒரு அதிரடி காமிச்சதுனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களால இருபது ஓவர் முடியில் இருநூத்தி எட்டு ரன் அடிக்க முடிஞ்சது. வெறும் ஆறு விக்கெட் இழந்து Rachin Ravindra forty plus runs அடிச்சிருந்தாரு. பிளஸ் வந்து அவங்களோட கேப்டனும் அதே மாதிரி ஃபார்ட்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சிருந்தாரு. சூப்பரா இருந்தது அவங்களோட ஸ்கோர். ஓகே, இந்தியாவுக்கு ஒரு இமாலய இலக்கு வந்து செட் பண்ணாங்க. இருநூத்தி ஒன்பது ரன் அடிச்சா அந்த வெற்றிக்கு இமாலய இலக்கு செட் பண்ணாங்க. அந்த வெற்றி விலைக்கோட ஆட ஆரம்பிச்சோம். நம்ம கிட்ட தான் தரமான பேட்டிங் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது சஞ்சு சாம்சன் மொத ஓவரே அவரோட விக்கெட்டை இழக்கிறாரு. அதுக்கு அடுத்த ஓவரே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வேற லெவல் பேட்டிங் பண்ணக்கூட Abhishek Sharma golden duck out ஆகி வெளில போறாரு. ரெண்டு பேரும் அவுட் ஆகிட்டாங்களே அப்படின்ட்டு அந்த ஒரு பதட்டத்துல இருக்கும் போது துடு துடு துடுன்னு ஒரு பையன் உள்ள என்ட்ரி கொடுத்தா பாருங்க, இஷான் கிஷன். சும்மா வந்ததுல இருந்து எந்த வேகத்துல எந்த ஒரு துரு துரு துருன்னு உள்ள என்ட்ரி கொடுத்தாரோ அந்த வேகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரன் ரேட்டா சும்மா மல மல மலன்னு ஏத்த ஆரம்பிச்சாருங்க. செம்ம அடி, வே உங்க வீட்டு அடியில எங்க வீட்டு அடியில சும்மா மரண அடி. ஒவ்வொரு பவுலரையும் பாத்தீங்கன்னா பிரி பிரின்னு பிரிக்க ஆரம்பிச்சாரு. அது நம்மளோட சிஎஸ்கே பவுலர் இருக்காரு, ஐயோ சிஎஸ்கே டீமை பார்த்தா பயமா இருக்கே, இப்படி ஒரு பவுலரை நம்ம டீம்ல வச்சிருக்கோமே, இந்த அளவுக்கு உத வாங்கிட்டா அப்படின்னு பயப்படாதீங்க. இந்த ஒரு பேட்டிங் விக்கெட் அதனால உத வாங்கிட்டாரு. செம்மையா வந்து உத வாங்கினாரு நம்மளோட சிஎஸ்கே பவுலர் ஒருத்தர். அந்த ஒரு பவுலரை போட்டு பிரி பிரி பிரின்னு பிரிச்சு எறிஞ்சாங்கன்னு சொல்லும். சப்போர்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமாரே நான் வந்து ஆங்கர் ரோல் பண்றப்ப நான் வந்து சப்போர்ட் பண்றேன் அப்படின்ட்டு அவரு ஸ்ட்ரைக் ரேட்டை மாத்தி கொடுக்க இஷான் கிஷன் ஒரு சைடு வந்து எல்லா பவுலர்களையும் போட்டு பிரி பிரின்னு பிரிக்க ஆரம்பிச்சாரு. இருந்தாலும் கடைசியில இஷான் கிஷன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு பந்தில் முப்பத்தி ரெண்டு பந்தில் எழுபத்தாறு ரன்ச்சு அவரோட விக்கெட் வந்து இழக்கிறாரு. பதினோரு பவுண்டரி நாலு சிக்ஸ்ன்னு சும்மா வெறி ஆட்டம் ஆடிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே நிறுத்தலைங்க, உள்ள சிவம் தூவை என்று கொடுத்தாரு. சிவம் தூவையும் பிளஸ் சூரியகுமார் யாதவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மா மரண அடி அடிக்க ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் நியூசிலாந்தோட பவுலிங் யூனிட்டை சூரியகுமாரோட ஃபார்ம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு ஆஃப் செஞ்சுரி வந்து பதிவு பண்றாரு. பிளஸ் அது அவர் மனதுல எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்கை வந்து ஃபார்முக்குள்ள வர்றது நம்ம பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வேற ரகமா இருந்தது ஸ்கையோட ஆட்டமும். இவரும் பார்த்தீங்கன்னா எண்பது ரன்னுக்கு மேல இன்னைக்கு வந்து குவிச்சாரு. பிளஸ் இவருக்கு பக்கப்பலமா இருந்தது சிவம் துபே, அவரும் வந்து மரண அடி காமிச்சாரு. அவரும் வந்து பொறுமையா விளையாடல, அவரோட அதிரடியும் அப்படியே கண்டினியூ ஆச்சு. இந்த ஸ்கோரை இந்திய அணி வெறும் பதினஞ்சு புள்ளி ரெண்டு பாலே வந்து சேஸ் பண்ணி ஒரு இமாலய ரெக்கார்டை வேற படைச்சிருக்காங்க. இந்த ரெக்கார்டு மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏழு விக்கெட் வித்தியாசத்துல ஒரு வெற்றியை பெற்றது மட்டும் இல்லாம சீரீஸ்ல ரெண்டுக்கு ஜீரோ அப்படிங்கிற முன்னிலை வச்சது மட்டும் இல்லாம இந்த ஒரு இமாலய ரெக்கார்டு வேற வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டு பால் மீதம் இருக்கும் போதே இந்த ஒரு இமாலய ரெக்கார்டை வந்து சேஸ் பண்ண இமாலய ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணது மட்டும் இல்லாம இதை இந்தியா ஒரு இமாலய ரெக்கார்டை உருவாக்குனது மட்டும் இல்லாம இந்தியா இந்த ரெக்கார்டை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. இந்தியா இந்த சேஸை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. நம்மளும் இந்த சேஸை வந்து என்னைக்குமே மறக்க மாட்டோம். ஒரு டெரிஃபிக்கா இருந்தது. ஓகே, இந்தியா இதே உத்வேகத்தோட அஞ்சுக்கு ஜீரோன்னு நியூசிலாந்தை ஒயிட் வாஷ் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறது என்னோட கேள்வி இருக்கு. இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிட்டு, மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டையும் அதை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நண்பர்களே.